இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆர்கவ் மாகாணத்தில் மின்னஞ்சல் மூலம் பயங்கரவாத அச்சுறுத்தல்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திற்கு சுவிஸ் நாடாளுமன்றம் அங்கீகாரம். ஜெனீவாவில் பார்சல் வெடிகுண்டு வெடித்தது தொடர்பாக இருவர் கைது. ஜெனீவா அதிகாரிகள் குடியிருப்பாளர்களுக்கு முக்கிய வேண்டுகோள். சுற்றுலா பேருந்துகளுக்கு அதிரடி அறிவிப்பை வெளியிட்ட லுசர்ன் நகரம். எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ் சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ். அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் சுற்றுலா பேருந்துகளுக்கான சிறப்பு நிறுத்த கட்டணத்தை அறிமுகப்படுத்திய முதல் நகரமாக லுசர்ன் மாறியுள்ளது. நகரின் மைய பகுதியில் அதிக எண்ணிக்கையிலான பேருந்துகளால் ஏற்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இதனால் குடியிருப்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் பாதிக்கப்படுகின்றனர். லுசர்ன் சுவிட்சர்லாந்தின் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். குறிப்பாக அதன் சிங்க நினைவு சின்னத்திற்கு பிரபலமானது. சராசரியாக ஒவ்வொரு நாளும் சுமார் இருநூற்று எண்பது சுற்றுலா பேருந்துகள் நினைவு சின்னம் அருகே நிற்கின்றன. இதனால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகனங்கள் மற்றும் பாதசாரிகள் சிரமத்துக்குட்படுகின்றனர். இந்த சிக்கலை தீர்க்க நகர அதிகாரிகள் ஷானன் பிளட்ஸ், லோவன் பிளட்ஸ் மற்றும் காசர்னன் பிளட்ஸ் உள்ளிட்ட நகர மையத்தில் குறிப்பிட்ட இடங்களில் நிற்கும் பேருந்துகளுக்கு நூறு பிராங்குகள் கட்டணத்தை அறிமுகப்படுத்தியுள்ளனர். இந்த நடவடிக்கை சுவிட்சர்லாந்தில் முதல் முறையாகும். கட்டணத்துடன் கூடுதலாக லுசர்ன் ஸ்லாட் மேனேஜ்மெண்ட் முறையை செயற்படுத்தியுள்ளார். இதன் பொருள் பேருந்து நடத்துனர்கள் முன்கூட்டியே நிறுத்தம் இடங்களை ஆன்லைனில் முன்பதிவு செய்ய வேண்டும். இது பேருந்து போக்குவரத்தை விரிவுபடுத்தவும் பிரபலமான இடங்களில் கூட்ட நெரிசலை தவிர்க்கவும் உதவுகிறது. இந்த நடவடிக்கைகள் நகரத்தை குடியிருப்பாளர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு வசதியாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளன. பரபரப்பான விடுமுறை காலங்களில் மருத்துவமனை அவசர அறைகளில் அதிக சுமை ஏற்படுவதை தவிர்க்குமாறு ஜெனீவா அதிகாரிகள் குடியிருப்பாளர்களுக்கு நினைவூட்டியுள்ளனர். வருடத்தின் இந்த நேரத்தில் அவசர சேவைகள் பெரும்பாலும் அதிகமாக இருக்கும். மேலும் அவசரமில்லாத மருத்துவ பிரச்சினைகளுக்கு மாற்று வழிகளை கருத்தில் கொள்ள மக்கள் ஊக்குவிக்கப்படுகின்றனர். உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் உங்கள் நிலை உயிருக்கு ஆபத்தானதாக இல்லை என்றால் முதற்படியாக உங்கள் குடும்ப மருத்துவரை தொடர்பு கொள்ளவும் அல்லது எந்தெந்த கிளினிக்குகள் திறக்கப்பட்டுள்ளன என்பதை பார்க்க உள்ளூர் மருத்துவர்களின் சங்கங்களை தொடர்பு கொள்ளவும். அத்தோடு குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கான ஆன் கால் நெட்வொர்க் உள்ளது. சிறிய நோய்களுக்கான ஆலோசனைகள் மற்றும் மருந்துகளை வழங்கக்கூடிய மருந்தகங்கள் அல்லது மனநல மற்றும் பல் மருத்துவ ஆலோசனைகள் போன்ற சிறப்பு சேவைகளை அணுகுவது ஆகியவை மற்றைய விருப்பங்களில் அடங்கும். கூடுதலாக இன்ஃபோமெட் ஆப் பயன்பாடு உங்கள் அறிகுறிகளை மதிப்பிட உதவும். குறித்த ஆப்ஸ் பயனர்கள் தங்கள் மருத்துவரை சந்திக்க வேண்டுமா, அவசர அறைக்கு செல்ல வேண்டுமா அல்லது ஆம்புலன்ஸுக்கு ஒன்று நான்கு நான்கை அழைக்க வேண்டுமா என்று வழிகாட்டுகிறது. இருப்பினும் உயிருக்கு ஆபத்தான அவசர நிலை ஏற்படும் சூழ்நிலைகளில் அவசர உதவிக்கு உடனடியாக ஒன்று நான்கு நான்கை அழைக்க குடியிருப்பாளர்கள் தயங்க வேண்டாம். முக்கியமான சந்தர்ப்பங்களில், குறிப்பாக பிஸியான விடுமுறை காலத்தில் அவசர அறைகள் இருப்பதை உறுதி செய்வது இந்த வேண்டுகோளின் குறிக்கோள் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் உள்ள வயதான குடிமக்கள் பராமரிப்பு வசதிகளுக்கு செல்வதற்கு பதிலாக முடிந்தவரை தங்கள் சொந்த வீடுகளில் தங்குவதற்கு உதவும் புதிய திட்டத்திற்கு தேசிய கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளது. விலை உயர்ந்த குடியிருப்பு பராமரிப்பு தேவையை குறைக்கும் அதே வேளையில் வயதானவர்கள் மிகவும் வசதியாகவும் சுதந்திரமாகவும் வாழ்வதை உறுதி செய்வதற்காக இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் தேவைப்படும் முதியோர்களுக்கு அரசு நிதி உதவி அளிக்கும். இந்த உதவியானது மாநில ஓய்வூதியங்கள் மற்றும் ஊனமுற்றோர் நலன்களை ஆதரிக்கும் துணை நன்மைகள் அமைப்பின் மூலம் வழங்கப்படும் நிலையான கட்டணமாக வழங்கப்படும். முதியவர்கள் வீட்டில் வாழ்வதை எளிதாக்கும் அத்தியாவசிய சேவைகளை இந்த உதவி உள்ளடக்கும். இதில் அடங்குபவை அவசர காலங்களில் விரைவான உதவிக்கான அவசர அழைப்பு அமைப்புகள், சுத்தம் மற்றும் பிற தினசரி பணிகளுக்கு வீட்டு உதவி, சரியான ஊட்டச்சத்தை உறுதிப்படுத்த உணவு விநியோக சேவைகள், சந்திப்புகளில் கலந்து கொள்வதற்கோ அல்லது பணிகளில் ஈடுபடுவதற்கோ போக்குவரத்து மற்றும் எஸ்கார்ட் சேவைகள் என்பன அடங்கும். ஒவ்வொரு நபருக்கும் ஆண்டுக்கு சுமார் ஆயிரத்து நூற்று அறுபது சுவிஸ் பிராங்குகள் நிதி உதவியை வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இது தேவைப்படும் போது ஒரு நாளைக்கு முப்பது சுவிஸ் பிராங்குக்கு சமம். இந்த முன்முயற்சி முதியவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதே நேரத்தில் பராமரிப்பு வசதிகள் மீதான நிதி அழுத்தத்தையும் குறைக்கிறது. இது அதன் வயதான மக்களை ஆதரிப்பதில் சுவிட்சர்லாந்தின் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஜெனீவா பகுதியில் ஒன்று ஆகஸ்ட் மாதத்திலும் மற்றொன்று நவம்பரிலும் தனித்தனி பார்சல் வெடிகுண்டு வெடிப்புகள் தொடர்பாக இரண்டு நபர்களை அதிகாரிகள் கைது செய்தனர். சென்ட் ஜீன் மற்றும் கிரேஞ்ச் கால்வாயின் சுற்றுப்புறங்களில் நடந்த வெடிப்புகள் குறிப்பிடத்தக்க எச்சரிக்கையை ஏற்படுத்தியது. இதில் ஒரு சம்பவத்தில் பன்னிரண்டு வயது சிறுமி படுகாயமடைந்தார். சந்தேக நபர்களில் ஒருவர் வலைஸ் மாகாணத்திலும் மற்றையவர் ஜெனீவாவிலும் வைத்து கைதாகினர். கைது செய்யப்பட்டவர்கள் இருவரும் சகோதரர்கள் ஆவர். இந்த வழக்கை சுவிட்சர்லாந்தின் அட்டர்னி ஜெனரல் அலுவலகம் கையாள்கிறது. ஏனெனில் இது அவர்களின் அதிகார வரம்பிற்கு உட்பட்ட வெடிமருந்துகளை பயன்படுத்தியமையால் அவர்களின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளது. இரண்டு சகோதரர்களும் ஏப்ரல் மாதம் நிகழ்ந்த மூன்றாவது வெடிப்புடன் தொடர்புடையவர்கள் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இந்த முந்தைய சம்பவம் ஜெனீவாவின் பிளான்லெஸ் குவாட்ஸ் பகுதியில் உள்ள அஞ்சல் பெட்டியை குறிவைத்தது. சந்தேக நபர்களில் ஒருவரின் சட்டத்தரணி எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்று மறுத்துள்ளார். சந்தேக நபர்களில் ஒருவரின் சட்டத்தரணி எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்று மறுத்துள்ளார். தனது கட்சிக்காரருக்கு இந்த வழக்கில் எந்த தொடர்பும் இல்லை என்றும் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் உறுதியாக நிராகரிக்கிறார். இந்த குண்டு வெடிப்புகளின் பின்னணியில் உள்ள நோக்கங்கள் தெளிவாக இல்லை. புலனாய்வாளர்கள் கூடுதல் தகவல்களை கண்டறியும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் சாத்தியமான அனைத்து தடயங்களையும் ஆராய்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் விசாரணை இன்னும் நடந்து வருவதால் மேலதிக விவரங்களை வழங்க அட்டர்னி ஜெனரல் அலுவலகம் மறுத்துவிட்டது. இந்த வழக்கு குறிப்பிடத்தக்க கவனத்தை ஈர்த்துள்ளது. குறிப்பாக வெடிபொருட்களின் ஈடுபாடு மற்றும் கடுமையான காயங்கள் காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளின் பாதுகாப்பு குறித்து ஜெனீவா குடியிருப்பாளர்கள் கவலை அடைகின்றனர்.
வியாழன் மாலை ஐந்து முப்பதுக்கு பிறகு கண்டோன் ஆர்கவ் ஷப்லாண்டில் ஒரு கார் மற்றும் ஒரு இளம்பெண் சம்பந்தப்பட்ட விபத்து ஏற்பட்டது. ஆர்கவ் கண்டோனல் காவல்துறைக்கு அவசர அழைப்பு வந்தது. உடனடியாக ஒரு போலீஸ் ரோந்து மற்றும் அம்புலன்ஸ் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டன. பதிமூன்று வயது சிறுமி ஒரு பாதசாரி கடவையில் டோவ்ஸ்திராசவை கடக்கும் போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. காரை ஓட்டிச் செல்லும் எழுபத்தொரு வயது மூதாட்டி ஒருவர் சிறுமியை பார்க்க தவறி நேருக்கு நேர் தாக்கியுள்ளார். இதன் தாக்கத்தால் சிறுமி தரையில் விழுந்துள்ளார். மோதியதில் சிறுமிக்கு லேசான காயம் ஏற்பட்டது. சம்பவ இடத்தில் மருத்துவ உதவி அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். விபத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிய ஆர்கவ் கண்டோனல் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். சம்பவத்தின் போது மோசமான வானிலை மற்றும் குறைந்த பார்வை நிலை ஆகியவை மோதலுக்கு காரணமாக இருக்கலாம் என்று முதல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதசாரி கடவைகளுக்கு அருகில் குறிப்பாக மோசமான வானிலை அல்லது மோசமான பார்வையின் போது வேகத்தை குறைக்கவும் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்கவும் ஓட்டுநர்களுக்கு நினைவூட்டப்படுகிறது. பாதசாரிகள் சாலையை கடப்பதற்கு முன் அவை தெரியும்படி இருப்பதை உறுதி செய்து ஓட்டுநர்களோடு கண் தொடர்பு கொள்ள வேண்டும். இதுபோன்ற விபத்துகளை தடுக்க விழிப்புடன் இருந்து பாதுகாப்பாக வாகனம் ஓட்டவும் எனவும் போலீசார் எச்சரித்துள்ளனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திற்கு சுவிட்சர்லாந்து நாடாளுமன்றம் அங்கீகாரம் அளித்துள்ளது. நாடாளுமன்றத்தின் இரண்டு சபைகளும் இந்த வரவு செலவு திட்ட யோசனைக்கு அனுமதி வழங்கியுள்ளன. ராணுவ செலவுகள் அதிகரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இந்த செலவுகள் வெளிநாட்டு உதவிகளை குறைப்பதன் மூலம் ஈடு செய்யப்பட உள்ளது. மேலும் வெளிநாட்டு உதவிகளை குறைப்பது தொடர்பில் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டளவில் ராணுவ செலவுகளை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒரு வீதமாக பேணுவதற்கு இணக்கம் காணப்பட்டது. இதேவேளை அரசு ஊழியர்களுக்கான செலவுகளை குறைப்பதற்கும் யோசனை முன்வைக்கப்பட்டு இணக்கம் காணப்பட்டுள்ளது. சமீபத்திய வாரங்களில் ஆர்கோ மாகாணத்தில் உள்ள பல நிறுவனங்களுக்கு தெரியாத அனுப்புநரிடமிருந்து மிரட்டல் மின்னஞ்சல்கள் வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மின்னஞ்சல்களில் பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டிருந்ததாகவும் வணிகங்கள் மூடப்படாவிட்டால் தாக்குதல்கள் நடத்தப்போவதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஆர்கோ கண்டோனல் போலீசார் தற்போது இந்த சம்பவங்களை விசாரிக்கின்றனர். ஆனால் அச்சுறுத்தல்களுக்கு பின்னால் உள்ள நோக்கம் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. பாரன் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு நகராட்சிகளில் உள்ள நிறுவனங்களுக்கு மின்னஞ்சல்கள் அனுப்பப்பட்டன. மேலும் சுஹூர் மற்றும் ஆஃப்ட்ரிங்க் நகரங்களிலும் இதே போன்ற செய்திகள் தெரிவிக்கப்பட்டன. மின்னஞ்சல்கள் மூலம் அச்சுறுத்தல்களில் ஈடுபட்டதாக கூறப்படும் நபர்களின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆனால் அச்சுறுத்தல்கள் ஆதாரமற்றவை என்று காவல்துறை நம்புகிறது. இதுபோன்ற மிரட்டல் மின்னஞ்சல்களை பெறுபவர்கள் செய்தியை நீக்குவதை தவிர்க்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். மாறாக மேலதிக விசாரணைக்காக உடனடியாக காவல்துறையிடம் புகார் அளிக்க வேண்டும்.
கண்டோனல் போலீசார் இந்த அச்சுறுத்தல்களை தீவிரமாக எடுத்துக்கொண்டு அனுப்பியவரை அடையாளம் காணும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். வணிகங்களும் குடியிருப்பாளர்களும் விழிப்போடு இருப்பதற்கும் இந்த பகுதியில் பாதுகாப்பை உறுதிப்படுத்த சட்ட அமலாக்கத்தோடு ஒத்துழைப்பதற்கு ஊக்குவிக்கப்படுகின்றனர். சுவிட்சர்லாந்துக்கு அடுத்த ஆண்டில் சுற்றுலா செல்ல திட்டமிட்டுள்ளோருக்கு சுமையாக ஒரு செய்தி வெளியானது. அடுத்த ஆண்டு சுவிஸ் சுற்றுலா செல்ல திட்டமிட்டுள்ளவர்கள் பனிச்சறுக்கு செல்வதற்கு சற்று கூடுதல் செலவிட வேண்டியிருக்கும். பனிச்சறுக்கு செல்வதற்கான கட்டணம் அடுத்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்தின் முதல் வாரத்தில் ஆறு சதவீதம் அதிகரிக்க உள்ளது. அதே நேரத்தில் குடும்பங்களுக்கு ஆகும் செலவு நான்கு சதவீதம் குறைந்துள்ளது. அதாவது கடந்த ஆண்டில் நான்கு பேரை கொண்ட ஒரு குடும்பம் பனிச்சறுக்கு சுற்றுலாவுக்காக ஐயாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டு சுவிஸ் பிராங்குகள் செலவிட்டிருந்தால் இந்த ஆண்டு அவர்கள் ஐயாயிரத்து அறுநூற்று நான்கு சுவிஸ் பிராங்குகள் செலவு செய்தால் போதுமானது. ஆனால் ஜோடியாக அல்லது தம்பதிகளாக வருவோர் ஒரு வார பனிச்சறுக்கு விடுமுறைக்கு பதிமூன்று சதவீதம் அதிகம் செலவிட வேண்டியிருக்கும். இதற்கு முக்கியமான காரணம் என்னவெனில் தங்கும் இடங்களுக்கான வாடகை அதிகரித்துள்ளதாகும். என்றாலும் குடும்பங்கள் தங்களுக்கேற்ப ஒரு குடியிருப்பை தேர்வு செய்வார்கள். ஆகவே அவர்கள் தங்கள் செலவை கட்டுப்படுத்தி செலவு செய்வார்கள். ஆனால் ஜோடிகளோ நான்கு நட்சத்திர ஹோட்டல்களில் தங்க விரும்புகிறார்கள். ஆகவேதான் அவர்களுக்கு கூடுதல் செலவாகிறது. எட்டு நாட்களுக்கான பனிச்சறுக்கு பாஸ் விலை சராசரியாக மூன்று சதவீதம் குறைந்துள்ளது என்பதுதான் ஒரே ஒரு நல்ல செய்தியாகும். வியாழன் டிசம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஃப்ரீபூர் கண்டோனில் உள்ள வழிகளில் பாதசாரிகள் சம்பந்தப்பட்ட பல விபத்துகள் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு விபத்தில் ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய ஒருவர் பலத்த காயமடைந்தார். குறிப்பாக இரவு மற்றும் மோசமான வானிலையின் போது வீதியில் பயணிப்பவர்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு போலீசார் வேண்டுகோள் விடுக்கின்றனர். முதல் விபத்தில் காலை ஏழு பதினைந்து அளவில் போலோஸ் அருகே ரோட்டி ரோமண்டில் எழுபது வயதுடைய ஓட்டுநர் பாதசாரி குறுக்கு வழியில் கடக்கும் பதினெட்டு வயதுடையவர் மீது மோதினார். படுகாயமடைந்த அவர் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் மாலை நான்கு முப்பது அளவில் கிரேஞ்சஸ் பாக்கோட்டில் உள்ள முருடன் ஸ்திராசவில் எண்பத்தைந்து வயதுடைய பெண் ஓட்டிச் சென்ற வாகனத்தில் ஐம்பத்து ஒன்பது வயதுடைய நபர் மோதினார். மேலும் அந்த நபர் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். மூன்றாவது விபத்தானது இரவு பத்து மணிக்கு மாசன்ஸில் நிகழ்ந்தது. முப்பத்தி இரண்டு வயதான சாரதி ஒருவர் பாதசாரிகள் குறுக்கு வழியில் கடக்கும் இருபத்தி இரண்டு வயது இளைஞரை மோதினார். சம்பவ இடத்திலேயே பாதசாரிக்கு மருத்துவ உதவியாளர்கள் சிகிச்சை அளித்தனர். இந்த சம்பவங்களுக்கான காரணங்களை கண்டறிய போலீசார் விசாரணை நடத்துகின்றனர். விபத்துகளை தடுக்க மற்ற சாலையை பயன்படுத்துபவர்களிடம் எச்சரிக்கையாகவும் விழிப்போடும் இருக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை காவல்துறை வலியுறுத்துகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.